ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, யார் தடுத்தாலும் சரி, ஏன் நீயே இந்த வராகியிடம் எனக்கு இது வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளாக உன்னுடைய இல்லத்திற்குள் நான் சொல்கின்ற ஒரு விஷயம் நடந்தே தீரும். உனக்கு விருப்பம் இருக்கின்றதா விருப்பம் இல்லையா என்று யாரும் உன்னிடத்தில் அனுமதி கேட்க வரவில்லை. நான் நடத்த நினைப்பதை நடத்தி கொடுக்கப் போகின்றேன் என்று தான் இந்த varahi உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ கேட்கின்ற சில விஷயங்கள் உன் வாழ்க்கையாக மாற வேண்டிய நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொண்டால்தான் உனக்கான சந்தோஷங்கள் முழுமையாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் நீ உன் வாழ்க்கையில் அடைகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே இரவில் இந்த varahi உனக்கு முடிவை கட்டி விடுகின்றேன் என்றால் அதை எப்படி என் குழந்தை நீ வேண்டாம் என்று என்னிடத்தில் சொல்ல முடியும்? சில விஷயங்கள் சில குறிப்பிட்ட நாட்களில் நடக்கும் பொழுது சட்டென்று அது உன் வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை தொட்டுவிடும். சட்டென்று ஒரு அதிரடி விருப்பத்தை ஏற்படுத்திவிடும். அப்படி அது ஏற்படுத்தும் பொழுது உன் வாழ்க்கையில் உருவாகின்ற சில பிரச்சனைகள் என் குழந்தையை அதைத்தான் உன்னால் சமாளிக்க முடியாது. ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக ஏதேனும் ஒரு பின் விளைவுகள் அதனால் ஏற்படத்தான் செய்யும். அதை சமாளிக்கின்ற மனப்பக்குவத்தோடு என் குழந்தை நீ எப்பொழுதுமே இருக்க வேண்டும். இத்தனை காலம் அனுபவித்த வேதனைகள், இத்தனை காலம் அனுபவித்த சோதனைகள் என்று எல்லாமுமே உன்னை எங்காவது குழிக்குள் தள்ளிவிடத்தான் நினைக்கும். ஆனால் என் குழந்தை இந்த குழிக்குள் விழுந்து விடாமல் உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிவிட வேண்டும். உன் வாழ்க்கையை நீ உனக்கானதாக வைத்து கொள்ள வேண்டும். யாரும் என்னவும் செய்துவிட்டு போய்விட உன் வாழ்க்கை ஒன்றும் விளையாட்டு களமல்ல. நான் உன்னை பாதுகாத்து நிற்கின்றேன். இந்த varahi உனக்கு பாதுகாவலாக நிற்கும் பொழுது நான் செய்ய நினைக்கின்ற விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்துவிடத்தானே செய்தேன். இன்று இந்த varahi ஒரு முடிவோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இதை நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவை எடுத்துவிட்டுத்தான் வந்திருக்கின்றேன். நீ படுகின்ற கஷ்டங்களையும் உன்னுடைய கண்ணீரையும் கண்டு இந்த varahi ஒரு நாளும் வேடிக்கை பார்த்தது கிடையாது.
உன் வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு நல்லதொரு தீர்வினை கொடுத்துவிட வேண்டும் என்று நான் ஓடோடி கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த varahi வெள்ளை குதிரை மீது ஏறி கையில் வீச்சருவாளோடு உன் இல்லத்தின் வாசலில் நிற்பதை கண்டவுடன் உன்னை தாக்க வந்த எத்தனையோ துரோகங்களும் உன்னை அழிக்க வந்த எத்தனையோ செய்வினைகளும் உன் இல்லத்தை விட்டு ஓடி இருக்கின்றது. இப்பேற்பட்ட பெரிய பெரிய பிரச்சனைகளிலிருந்து எல்லாம் காத்து நின்ற இந்த varahi இன்று உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்க முடியாமல் நின்று கொண்டிருப்பதற்கு என்ன காரணம்? அதற்கெல்லாம் காரணம் என் குழந்தை, இந்த எல்லா பிரச்சனைகளிலும் உன்னுடைய தலையீடு அதிகமாக இருக்கிறது என்பதுதான். நீயாகவே தலையை கொடுத்து பிரச்சனையை இழுத்து கொண்டு வருகின்றாய் என்று தான் அர்த்தம். இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை தான் முழுமையாக கொடுக்க நினைக்கின்றது. ஆனால் என் குழந்தை, நீ அதை பெறுவதற்கு மறந்து நிற்பதற்கு காரணம் என்ன? கவனம் ஓரிடத்தில் உனக்கு இல்லை. உன்னுடைய கவனம் அங்கு இங்குமாக சிதறிக்கொண்டிருக்கின்றது. உனக்கு வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தை விட வேண்டாம் என்று நினைக்கின்ற விஷயம் அதிகமாக இருக்கின்றது. அதனால் எதன் பக்கம் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று தெரியாமல் என் குழந்தை நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இந்த varahi சொல்வதை தெளிவாக கேள். எது உனக்கு வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதன் மீது கவனத்தை செலுத்த தொடங்கினால் எது உனக்கு வேண்டாத விஷயமோ அது எல்லாம் உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடிவிடும். தேவையில்லாத விஷயத்தின் மீது கவனம் செலுத்தினால் உன்னுடைய தேவையும் அதோடு சேர்ந்து போய்விடும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எது வேண்டும், எதை பெற நினைக்கின்றோம், இதை பெற முயற்சி செய்கிறோம் என்பதில் கவனம் இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் முழுமையாக கொடுத்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர நினைக்கின்றதோ அதை சர்வ நிச்சயமாக தந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமான ஒரு சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கிறது. அது ஒளித்து வைத்த சந்தோஷத்தை தான் இன்று இரவுக்குள் இந்த varahi உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன். வராகியின் கண்களை காணும் பொழுது உனக்குள் என்ன தோன்றுகிறது? varahi கண்கள் உன்னோடு பேசுவதை எப்பொழுதாவது நீ உணர்ந்திருக்கின்றாயா? உனக்கு நான் தைரியத்தை கொடுக்கின்றேன். என் கண்களிலிருந்து உனக்கான சக்தியை நான் கொடுத்திருக்கின்றேன். உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையை நான் உனக்கு கொடுக்கின்றேன். அப்படி நான் உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே உன்னை வாழ செய்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை உன் கையில் பெற்றுக்கொண்டு பெற்று கொடுத்திருக்க வேண்டும்.
எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தைக்கு வரவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் உன் கண் முன்னால் காட்டியிருக்க வேண்டும். இது நாள் வரையிலும் உணர்ந்தாயோ இல்லையோ, இனியாவது இந்த varahiயின் அன்பினை உணர்ந்து கொண்டு varahi உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை புரிந்து கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் கவனத்தோடு செய்து கொண்டிரு. உனக்கானவை அத்தனையும் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். பல நாட்களாக சிரிப்பு என்பதை முகத்தில் இல்லாமல் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இன்று இரவுக்குள் நிச்சயமாக முகம் மலர்ந்து நீ சிரிக்கத்தான் போகின்றாய். எனக்கு எதற்கம்மா இத்தனை சந்தோஷம், என் கவலைகள் தீர்ந்தால் நானாக சிரிக்கப் போகிறேன் என்று தானே சொல்கின்றாய். அதைத்தான் இந்த varahi சொல்கின்றேன். உன் கஷ்டங்களை தீர்த்து கொடுக்கின்றேன் என்று நீயாகவே மனமகிழ்ந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கத்தான் போகின்றாய். நீயாகவே இன்று முழுமையான மன நிறைவை அடைந்து விடத்தான் போகின்றாய். பொதுவாகவே ஒருவருடைய ஒரு சிறு புன்னகை அவர்களுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றும். அதுபோலத்தான் இன்று உன்னுடைய புன்னகையானது ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்ற வேண்டும். உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ எதை எதிர்பார்க்கின்றாயோ அது உன் வாழ்க்கையாக உன் கையில் தவழ வேண்டும். என் குழந்தையே, இதையெல்லாம் செய்து கொடுக்க இந்த varahi நான் தயாராகி விட்டேன். இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள என் குழந்தை நீயும் தயாராக இருந்துவிட்டால் போதும். என்றென்றும் உன்னுடைய சந்தோஷம் உன் வசமாக மாறும். நீ கேட்பது எல்லாம் உன்னுடையதாகும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையும் உன் வாழ்க்கையின் வசமாக்கி நீ நிம்மதியாக பெற்றுக்கொள்வாய். எப்பொழுதும் எல்லாமும் நிரந்தரம் அல்ல என்பதனை உணர்ந்து கொண்டு வருகின்ற சோதனைகளை கடந்து வெற்றி பெற என் குழந்தை இந்த varahiயின் எண்ணிக்கொண்டு இரு. உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்பிற்கும் என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை இன்று இந்த varahi உனக்கு சொல்லிவிடுவேன். நான் எல்லா விஷயங்களையும் உனக்கு நினைவுபடுத்த காத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளையும் உன் கண் முன்னால் நிகழ்த்த நான் தயாராக இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர இந்த varahi எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதை நிச்சயமாக தந்துவிடும். இனி ஏனோ என் குழந்தை கவனமாக இரு. உன் வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை சோதனைகளிலும் இருந்து மீண்டு வந்து உனக்கான வெற்றியை நிச்சயமாக நீ பெறத்தான் போகின்றாய்.
உன் வாழ்க்கைக்கு இந்த varahi நான் பொறுப்பு. உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த varahi நான் பொறுப்பு. எதற்காகவும் கண்களை கிடைக்கின்ற சந்தோஷத்தை மட்டும் தொலைத்து விடாதே. தேடி வந்த varahiயை ஒரு நாளும் உதாசீனம் செய்து விடாதே. இந்த varahi ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலை கொண்டு இருக்கின்றாய்? உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி நான் தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.